ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடையிலேருந்து வந்த உடனே டயர்டாக இருக்கும், உறங்கிட்டேன். அத்தை சோறு பொங்கி கடுகு ரசம், அதுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பமா ரசம் வைப்பாங்க அந்த காய்ச்சல் நேரம், அந்த ரசம் வச்சுருந்தாங்க. ஸோ முட்டை மட்டும் ஃப்ரை பண்ணிடலாம் பிள்ளைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு 4 முட்டையை வேக தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு, 2 உருளைக்கிழங்கு தொலியை சீவிட்டு, தொலியோடு போட்டால் வீட்டில் யாருமே சாப்பிடுறதே கிடையாது. அதனால் கழுவிட்டு உருளைக்கிழங்கையும் பொடிசு பொடிசாக வெட்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சிக்கன் பொடி, அப்புறமா வத்தல் பொடி, இதெல்லாம் சேர்த்து வச்சு தாங்க அந்த ஃப்ரை பண்ண போகிறேன். நான் வந்து சமையலில் வந்து பெரிய அளவுலலாம் எனக்கு சமைக்க தெரியும், ப்ராப்பராக பண்ண தெரியும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக சமைப்பேன், அவ்வளோதாங்க. இப்போ உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குங்க, ரொம்ப அழுகி போய் தான் கிடைக்கிது. அதனால தான் சின்ன வெங்காயம் வாங்குறதில்ல. இப்போது மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கடுகு, அப்புறமா சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிட்டு, கருவேப்பிலை எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்க. நம்ம ஃபேவரட் கருவேப்பிலை, அதான் சொன்னல, கருவேப்பிலை இங்கே கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால அதை சேர்க்கலை. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா பொடி, இந்த உப்பு, மஞ்சள் பொடி, சிக்கன் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாமே மொத்தமாக தட்டி அந்த வெங்காயம் எண்ணெய் அதுலேயே இந்த மசாலா வந்து நல்லா வேகணும். அது வெந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக, இந்த உருளைக்கிழங்கு இதோட போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த தக்காளியில் சாறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாறுலேயே உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும். லைட்டாக காயப்பொடி சேர்த்துருக்குறேன். இதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். வேக வச்ச முட்டை தனியாக இருக்குது, இது உடச்ச முட்டை. இதையும் அதோடு சேர்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த தக்காளியில் உள்ள அந்த தண்ணி லைட்டாக இருக்கும். ஸோ அதோட அதில் நானும் லைட்டாக தண்ணி தொளிச்சிருக்கேன். தொளிச்சு தான் விடணும், ஊற்ற வேண்டாம். லைட்டாக தொளிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த மசாலா உருளைக்கிழங்கெல்லாம், உருளைக்கிழங்கு ஃபுல்லாக வேகணும்னு அவசியமே இல்லை, கொஞ்சம் முக்கால்வாசி வெந்தால் போதும், அதுதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அது கூடவே மல்லி இலையும் சேர்த்துட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஸோ நான் எப்பயும் முட்டை சில சமயம் எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன், சில சமயம் இந்த மாதிரி கூட்டு மாதிரி வைப்பேன். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பேங்க. அப்படியே வெளியே வந்து பார்த்தேன், மழை நைட்டு பாருங்கள், நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் சர்ச் இப்படி தான் இருக்கும், நல்ல பிரகாசமாக இருக்கும். இப்போ வந்து சில சில மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே. Thank you.